வழி நடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ளே, வருமா வருமா வீட்டுக்குள்ளே. இளையராஜாவின் அற்புதமான இசையில் வந்த பாடல். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களில் அவருடைய இயக்கத்தில் வந்த படம் விடுதலை.
வழி நெடுக காட்டு மல்லி.
விடுதலை டூ தயாராகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம பேச போகிறது அந்த படத்தின் நாயகன். அதாவது மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போன விஜய் சேதுபதி கூட கேமியோ பண்ணிட்டு போனார் சின்னதாக. காரணம் தன் நண்பன் சூரிக்காக. இவங்க ஆரம்ப காலகட்டங்கள் எல்லாமே வந்து இந்த கூத்துப்பட்டறை இதை சுற்றி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து மாமா மாப்பிள்ளை அந்த பழக்கம் தான் விஜய் சேதுபதி அவர்கள், சூரிய அவர்கள் எல்லாம் சேர்ந்து. ஸோ ஆரம்பத்தில் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணார். காதல் படத்துலலாம் வந்து இந்த பாத்ரூம் எட்டி பார்க்கறதுல ஆரம்பித்து பீமா படத்தில் சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணி அதே சூரி வந்து ஒரு மிகப்பெரிய இடம், பெரிய பெரிய ஹீரோக்கள், என் சூப்பர் ஸ்டார் வரைக்கும் நண்பனை நடிச்சிட்டாருன்னா அப்போ அவரை பற்றி நம்ம பேசாமல் இருக்கிறது தப்பு இல்லையா? ஸோ இன்னைக்கு நாம் பேச போகிறது நடிகர் சூரி அவர்களை பற்றி. ஸோ ஆரம்ப காலகட்டங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு முள்பாதை தான். முள்பாதை கடந்து போகிறது தான் பூப்பாதை, சிங்கப்பாதை, இப்படி மாறும் எல்லாத்துக்கும். ஸோ அந்த பாதையில் இப்போ கொடி கட்டி கோலாச்சி பறக்கிறாரு சூரி அவர்கள். சூரி அவருடைய சொந்த ஊர் வந்து மதுரை. இப்போ பார்த்தீங்கன்னா சொந்தமாக வந்து ஹோட்டல்லாம் ஆரம்பித்து நிறைய பேருக்கு வேலை கொடுத்து அவரும் சொந்த படம் தயாரிக்கிற ஒரு முனைப்பில் இருக்கிறதா ஒரு தகவல்.
முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ம், நான் சாப்பிட்டேன். ம், எல்லா கொட்டையும் அழிங்க. ம், நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
ஸோ பல படங்கள் நடிச்சிருந்தாலும் இப்போ சமீபத்திய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோக்கள் இருக்கும்போதே சில காமெடியன்ஸ் வந்து நாங்களும் ஹீரோ நடிப்போம், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தாங்கிற மாதிரி நடிகர் வடிவேலுவாக இருக்கட்டும், சந்தானமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இப்போ விவேக் நடித்தார், கா காமெடியனாக இருக்கும்போதே ஹீரோ நடித்தார். பட் ஏற்றுக்கிட்டாங்க சின்னதாக. அது ஒரு படம் ரெண்டு படம் தான், எல்லாமே ஏற்றுக்க முடியாது. பட் சந்தானத்தை இன்னும் மக்கள் சரியாக ஏற்றுக்கல, கொண்டாடுறதா அவர் சொல்லிட்டு இருக்கார். பட் அது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வந்து சொல்லுவாங்க, ஒரு பிளேட்டில் வந்து ஸ்வீட்டு, உப்பு, காரம் இதெல்லாம் வச்சா கூட எல்லாத்தையும் தொட்டுக்க தான் முடியும். அதே சாப்பாடை தின்னுனா முடியாது. அதே மாதிரி தான் காமெடி, ஃபைட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சினிமாவை பொறுத்தவரையில். அப்படிப்பட்ட ஒரு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இதில் சக்ஸஸ் பண்ணது ஹீரோ அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துல போய் இப்போ உட்கார்ந்துருக்கிறது சூரிய அவர்கள். இப்போ கருடன் அப்படின்னு துரை செந்தில்குமார் இயக்கத்தில் நடிச்சிருக்காரு. அவர் சசிகுமார், அப்புறம் தெலுங்கு ஆர்டிஸ்ட் ஒருத்தர். ஸோ இவ்வளோ வந்து அவரோட கேரியர் வந்து இன்னும் ஏறிட்டே இருக்கு. ஏறணும், ஏறுமுகமாக மாறணும், மிகப்பெரிய இடத்துக்கு அவர் போகணும். ஸோ k wood சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.